வணக்கம் முருகளே இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிற சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு முன்பு நின்று கொண்டிருக்கோம் நேற்றைய தினம் தையட்டியில் நடந்த போராட்டத்தின் போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது அதனை எருக்க எதிர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றைக்கு ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்துருக்கிறாங்க அது தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் அனைவருக்கும் வணக்கம் லஜிதர் தலைவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவருந்து நேற்று தையீட்டியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் ஒரு மிக பெரும் நடந்திருக்கின்றது நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லேயே தொடர்பு கொண்டிருந்த வேலை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த ஹரிசாவது அதாவது கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் அளவு அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது மட்டுமில்லாமல் இன்னும் நாற்பது ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த இளம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகார ரீதியான கட்டுமானங்கள் பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கொடை வாழ்ற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வா வாக்கு செலுத்தினாலும் சரி நீங்க வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல் சிங்களைசேஷன் அண்ட் குட்டிசைசேஷன் அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் யாருடைய ஆட்சியிலேயுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம் நேற்றைய சம்பவத்திலே ஐந்து பேர் மத மதகுருமார் ஊழலங்களாக ஐந்து பேர் கை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதி உச்ச சர்வாதிகார கொடூர போக்கையினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில் நீங்கள் யாருடைய ஆட்சியை எடுத்து பார்த்தாலும் சரி இங்கே இவர்கள் இடதுசாரிகள் என்று சொல்வதற்கு எப்போதுமே அருகதையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதை நாங்கள் தெளிவத்துகின்றோம் மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களோட உங்களுடைய பாராளுமன்ற எம்டி ஒருத்தர் சொல்லிகள் தையிடு பிரச்சனையை தான் முடிச்சு வைக்கிறேன் ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேற்று தையீட்டில வந்து நடந்த பேச்சு வந்து எப்படி போன நீங்கள் ஒரு விஷயத்தா நீங்க ஒருத்தர் விஷயத்த சொல்றாங்க எடுத்த போகக்கூடாது தெளிவா சொல்லணும்னா இந்த தமிழ்த் ரீதியாக நாங்கள் எங்கள கட்சிகள்கிட்ட எங்களுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்கு பல்கலைக்கழக இருக்கின்ற விமர்சனங்கள் மாதிரி யாருக்குமே இல்லை எல்லா தமிழ் தேசிய எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கு நேற்றிய போராட்டத்தில் கூட குறைந்த அளவான மக்கள்கள் ஏன் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால் கடந்த கால இந்த தமிழ் தேசிய கட்சிகளினுடைய செயற்பாடுதான் என்பது உங்களுக்கு பல வாரியான விமர்சனங்கள் இருக்கு ஆனா என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அதுங்களை பங்காளிச்சாங்க நாங்க பார்த்து பார்த்துக்கொண்டோம் ஆனால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால் காட்டு பிராண்டித்தனமாக அவர்களை கைது செய்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு எங்கிருந்த அந்த அதிகாரம் வந்தது இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி கொடுத்த அதிகாரம் தான் அந்த மட்டக்கும் வந்திருக்கின்றது இதுவே சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இதுவே ஒரு பௌத்த பிக்குவர்வர் தமிழ் மக்களை கண்ட துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார் ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்தார் கேட்டால் இல்லை இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும் பௌத்த துறவிகளுக்கு ஒரு நியாயமும் தமிழ் மக்களுக்கு வேறொரு நியாயம் கிடைக்கிற முறையில் தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றையாட்சி இருக்கின்றது மிக தெளிவாக சொல்ல வேண்டுமா என்றால் ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் இது தமிழ் மக்களுக்கு நியாயம் இல்லை என்று சொல்கின்றோம் என்றால் அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிவணிந்து கிடப்பனால்தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம் நாங்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள் ஒரு பிக்குவை அமர்த்தி விட்டு அப்படியே இருந்து விடுங்கள் அது மட்டும் இல்லாம நாங்கள் தெளிவாக என்றா இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இந்த வடகிழக்கு மாகாணத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினார்கள் இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கதைப்பீங்க என்றுதான் உங்களை நம்பி அனுப்பினாங்க நீங்கள் இதுவரைக்கும் அவங்க அரசியல் தீர்வு குறிச்சு ஏதாவது வாய் திறந்திருக்கீங்களா இல்லாட்டா இந்த பிரச்சனை குறிஞ்சு நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லிக்கிறீங்களா தயவு செஞ்சு நாங்க சொல்றோம் என்னவென்றா நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்ட பிழை என்று சொல்லுங்கள் பிழை என்று சொல்லிவிட்டு பதை விலகங்கள் உங்களை மக்கள் போற்றுவர் உங்களால் எந்த எதுவுமே இயலா இல்லாமே என்றால் நீங்கள் இறுதியாக அதைத்தான் செய்வார் நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீங்க மண்ணில போய் ஓட்டு ஓடி கொண்டிருக்கீங்க அதுக்கு அவங்களுக்கு பதவி தந்தாங்க மக்களை பிரச்சனையை பற்றி கலக்கிறது தானே உங்களுக்கு பதவி தந்தாங்க எங்கட மக்கள் உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு இன்றைக்கு ஐநாவில உங்களுடைய இன பிரச்சனை வந்து மூலடிக்கப்பட்டு ஏனென்றால் இன்றைக்கு அநேகமான பெருமையான மக்கள் வந்து ஒரு பேரினவாத சக்திக்கு அரசாங்கத்துக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று எங்களுடைய நீத்து போகின்ற அளவுக்கு நகர்ந்து இருக்கின்றது என்றால் சக்திகள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்களை தொடர்ச்சியாக கைப்பற்றுகின்றார்கள் இது தொடர்பாக எங்களுடைய மக்கள் மனதில் எந்த விதமான புரிதலமற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கி எடுத்திருக்கோம் இதே மட்டும் தெளிவாக சொல்லணுமே இன்றைக்கு அமெரிக்கா அணிங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் அங்கே தடை பண்ணிட்டாங்க ஏனென்றால் அங்க முட்டாள்தனமான அறிவு தெளிவற்று ஒரு அரசியல் தெளிவற்று ஒரு சிந்தனை தெளிவெட்டு ஒரு இளைஞர்கள் யுவதிகள் உருவாகின்றார்கள் என்று சொல்லி தடை செய்து விட்டார்கள் ஆனா ஏனென்றால் தங்களுடைய அப்படி தெரிவு செய்யப்பட்ட அந்த இளைஞர்களின் யுவதிகளும் பிறகு யாரை தெரிவு செய்வார்கள் என்றால் ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு தலைமையை தெரிவு செய்வார்கள் என்று சொல்லி அவர்கள் தடை செய்து விட்டார் ஆனால் இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்தை எடுத்து பாருங்கள் அந்த இருந்து போராடுறாங்களே அவங்க எங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு ஆனா அவங்களை யாருக்கு போராடுறாங்க

இதுல தெளிவா சொல்ல வேண்டிய விஷயம் என்றால் நேற்றைக்கு தையடிக்கு போன தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பாராளுமன்ற பேர் சொல்றேன் என்று ராமநாதன் அதாவது கோர்ட்ஸ் வந்து போராட்டம் கைது செய்யப்பட்டவர்களா கேட்கிற விஷயம் என்னென்றால் வந்து அமைக்கப்பட்டது அரசத்தால அதாவது வந்து நீதிமன்றத்தால தெளிவா சொல்லி இருக்கு அதாவது இது சட்ட விரோதமான ஒரு கட்டுமானம் என்று சொல்லுது அந்த கட்டுமானத்தை எதிர்த்து வழிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து இது சட்ட விரோத விரோதத்துக்கு எதிரான கட்டுமானம் சொல்லி ஒரு போட் அந்த இடத்துல அங்க ஒரு இதான் பிரச்சனை சட்டத்துக்கு எதிராக நாங்க போராடுறோம் கைது அப்ப இந்த நாட்டுல நீதி யாருக்கு வேலை செய்யுது நீதி என்ற தமிழ் மக்களுக்கு மட்டும்தான் தொடர்ச்சி அடி வாங்கிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது சுத்தத்துலயும் நாங்க அடி வாங்கிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் நீங்களே வகையா ஆக்கிரமிப்புகளை கொண்டாடுங்க இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து மிக தெளிவாக திட்டமிட்டு தமிழ் மக்களுடைய குடி பெரும்பான்மையை இந்த வந்து குறைக்கணும் என்ற ரீதியில வந்து திட்டமிடக் கொண்ட தெரியுது தையீட்டில சிங்கள மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரங்க தமிழ் மக்கள் காணியில நீங்க ஆக்கிரமிப்பு அந்த மக்கள் என்ன செய்வாங்க அவங்க சின்ன வயசுல இருந்து உருண்டு விரண்டு வளர்ந்த அந்த பூமியில நிறைய பேர்ல குமன் போடுறாக்கள் பேஸ்புக் யூடியூப்ல வந்து வந்து குமன் போடுறாரு விஷயத்தான் நாங்கள் போராடுறது வந்து எங்களுக்கு பல்கலைக்கழக போயிடும் நாங்கள் போராடுறது வந்து தொடர்ச்சியான தமிழ் மக்களுடைய நிலை இது எல்லா இடத்திலையும் நடக்கும் நீங்கள் மற்றவன் காணிக்கலான இந்த விஷயம் நடக்குது நீங்க நினைச்சீங்க எல்லா இடத்திலையும் நடக்கும் அதை விட நீங்க முக்கிய சொல்றோம் என்ன நாங்கள் மதகுருமார்களை மட்டும் பெரிதாக பார்க்கவில்லை ஆனால் பௌத்த மதகுருமார்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்துக்கொண்டு இந்து மதகுருமார்கள் வந்து போராடவே அதை வந்து இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக விளையச்சத்தனமாக நீங்க அடக்கிறீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த நாட்டுல வந்து நீதி வந்து ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தின் கையில மட்டும் இருக்கு இந்த தமிழ் மக்கள் என்ன பாவம் செஞ்சவங்க தொடர்ச்சியா அடி வாங்கி கொண்டிருக்காங்க நாங்கள் இதை கேட்டு ஜனநாயக ரீதியில டெமோக்ராட்டிக்கலிர் பட் நாங்கள் டெமோக்ராட்டிகலி ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் அதை நீங்கள் எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றீங்க நீங்கள் நாங்கள் இங்கே பிரச்சனையை தூண்டுறோம் மண் யார் பிரச்சனையை தூண்டுறது மக்களுடைய அரசு அனுமதியற்ற வந்து யார் இந்த கேள்விகளை ஏன் எதற்காக தங்களுடைய பல்கலைக்கழகத்தில் கொண்டிருக்கக்கூடிய கல்விமான்கள் நேரடியா சொல்றேன் என்பிபி ஆதரவளித்த அதி உயர்ந்த அறிவு மிகுந்த கல்விமான்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் நீங்கள் இருக்க எதிராக வாய்த்து இது மட்டுமில்லாம மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்றேன் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களையும் அரசு தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்தபோது ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது தெளிவாக தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம் ஆனால் நீங்க திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தரும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க உங்களோட தமிழ் மக்களை தங்கள் இந்த மக்கள மணல் என்ன மாதிரி மணல் தெரியல நீங்கள் உங்களுக்காக நீங்கள் போராடாத வரைக்கும் சரியா அதாவது நீங்கள் உங்களுக்காக போராடாத வரைக்கும் நீங்கள் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் தான் தொடர்ச்சியாக ஆளப்படுகிறீர்கள் உங்களுக்கு பின்னால் உங்களை எது மாற்றி கொண்டு இருப்பார்கள் மிக தெளிவாக சொல்றோம் ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துல திரும்பவும் ஒரு குத்தசிலியை கொண்டு வந்து தையடி வியாரில் வைக்க போறான்னு சொல்றாங்க நாங்கள் முற்று முழுதாக அதை எதிர்ப்போம் அதுல எந்த விதமான மாற்றிக்கிறது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமா நாங்கள் இதை தெளிவுபடுத்துறோம் வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக விழிப்படையுங்கள் இது நாளை உங்களோட இந்த பிரச்சனை நடக்கலாம் வந்து தம்பி இப்படி போராடி என்ன பிரதின கேட்காங்க எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இது மட்டும்தான் நாங்கள் ஜனநாயக ரீதியெல்லாம் போராடுறோம் ஜனநாயக ரீதியில போராட விடையண்டா இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்லாங்க ஆட்சியாளர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல நீங்க சொல்லுங்க இல்லையா சில பேர் வந்து கேட்பீங்க படிக்கிற வயசுல நீங்க என்னதுக்கு போராடுறீங்க சில பேர் கேக்குங்க தொடர்ச்சி போராடுறதுக்கு நாங்க படிக்கிறதே இந்த நிலத்துக்கானி இந்த சனத்துக்கு அணிவந்தா நாங்க படிக்கிறதே இந்த மக்கள் அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போகணும் தான் நாங்கள் படிச்சு முடிச்சுட்டு வேறே நீங்க எல்லாமே சிங்கள பேர்ல இருக்கும் எல்லாமே உங்க கையிலேயே இருக்காண்டா என்னென்னு படிப்பு அதான் நாங்க படிக்க வேணாம்னு சொல்லிடுறேன் இங்க உங்களோட காய்ச்சி கொண்ட ஸ்டூடெண்ட் தான் காய்ச்சி இங்கே எல்லாரும் சரியான முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆக்கலாம் நாங்களாக தகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பல்லடைக்காலத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாக்கள் தான் நீங்கள நிற்க அவ்வளவு பேரு சரியா ஆனா மக்களுக்கு மக்களுக்கானுதான் நாங்க போராடி கொண்டிருக்கோம் நீங்கள் அரச பிரதிநிதிகளையே கை செய்யறீங்க என்றால் மக்களுக்கு எந்த அளவுல இந்த நிலத்துல வந்து பாதுகாப்பு இருக்குன்றத வந்து அவ்வளவு அவ்வளவு சிந்திச்சு பாக்க தொடர்ச்சியா சொல்றோம் சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இந்த அரசாங்கமும் சரி இந்த அரசியலும் சரி தொடர்ச்சியா அடிபணிஞ்சு கிடைக்கிற வர தமிழ் மக்களுக்கு இந்த நிலத்துல தொடர்ச்சி அண்டைக்குமே விடுவில இது மட்டும் இல்லாத தொடங்க எதிர்க்கம் சொல்லி போட்டு அதாவது பயங்கராத் திடச்செடுதல அப்புறப்படுத்துறோம்னு சொல்லி போட்டு பிரிவென்ஷன் ஆஃப் ஸ்டேட் டெரிசம் ஆக்டன்னு சொல்லி இன்னொரு ஆக்ட கொண்டு வந்து மீண்டும் ஜனநாயக ரீதியாக போராடுற தமிழ் மக்களையும் தமிழ் மாணவர்களையும் ஒடுக்குவதற்கு இந்த என் அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கு அந்த திட்டத்தை வந்து முற்று முழுதாக வந்து தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றையும் அரசியல் கட்சிகள் என்று சேர்த்து அத்தனை பேரும் சேர்ந்து முறியடிக்க வேண்டும் இல்லையென்றால் தொடர்ச்சியாக ஜ ரீதியான போராட்டங்களுக்கு அகற்றல்கள் விடுக்கப்பட்டுக் கொண்டே என்று சொல்லிப்பங்க தையட்டி தமிழர்களுடைய சொத்து தையட்டி மட்டுமல்ல வடர்கிழக்கு முழுவதும் தமிழர்களுடைய சொத்து உங்க கூறி விடைபெறுந்தோம் நன்றி

வெங்கர் சத்தே நைட்டே வெங்கர் சத்தே நைட்டே வெங்கர் சத்தே மலை வெங்கர்